நான் ஏன் இப்படி இருக்கேன்? நான் ஏன் அப்படி இல்லை? அவங்க ஏன் அப்படி இருக்காங்க? ஏன் அவங்க என்ன மாதிரி இல்லை? நான் எப்படி இருக்கணும்? அவங்க எப்படி இருக்கணும்? இதுக்கு தெரியாம வாழ்றது தான் இந்த வாழ்க்கையா? ஏன் பிறக்கிறோம்? ஏன் இறக்குறோம்? பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தோம்? இறந்த பிறகு எங்க போக போறோம்? யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நீங்க தான் சொல்லுங்களேன். வெள்ளையா இருக்கிறவன் பொய் பேச மாட்டான், உங்களுக்கு தெரியுமா? இப்ப நீங்க பாருங்களேன்,
Mark my words, A I is far more dangerous than nukes.
வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான். நாம ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் நாம தப்பு பண்ணோம் அப்படின்னா டீச்சர்லாம் நம்மளை அடிப்பாங்க. ஆனா இன்னைக்கு டீச்சர்லாம் தப்பு பண்ணலைனாலுமே மாணவர்கள் டீச்சரை அடிக்கிறாங்க. தலைமுடி நரைச்சிருச்சுன்னா அந்த வெள்ளை முடியை புடுங்கிட்டா கருப்பு முடியும் வெள்ளையாயிரும்னு சொல்றாங்க. ஆனா வெள்ளை முடி நிறைய இருந்து கருப்பு முடி கொஞ்சமா இருந்து கருப்பு முடியை புடுங்கினா கருப்பு முடி நிறைய வருமா? இதை பத்தி யாராவது சொல்றாங்களா? தான் செத்து போனாலும் பத்து பேர்த்த கொல்லணும்னு வர தீவிரவாதிக்கு இருக்கிற தைரியம் கூட தான் வாழ்க்கையை நான் தன்னு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிற சில மனுஷனுக்கு இருக்கிறது இல்லையே. ஏன்? ஓலை குடிசையில உட்காந்து ஆன்மீகம் சொன்னா அந்த ஆன்மீகம் பழசா தெரியுது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல உட்காந்து காசை வாங்கிட்டு ஆன்மீகம் சொன்னா இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டா இருக்குது. நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும்னு சொல்றாங்க. நல்லா படிச்சோம் அப்படின்னா அது என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நல்லா படிச்சா சம்பாதிப்போம் அப்படின்றாங்க. சம்பாதிச்சா செலவு பண்ணலாம், சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக பதினாலுல இருந்து பதினாறு வருஷம் படிக்கிறோம். படிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போறோம், வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம். அப்ப அந்த பதினாலு வருஷம் இந்த பதினாறு வருஷத்துலயும் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம படிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா சம்பாரிச்சிருந்திருப்போம்ல. இதை பத்தி யாரும் சொல்லி தர மாட்டேங்கிறாங்க. ஏன்? தான் புள்ள டாக்டர் ஆகணும், என்ஜின் ஆகணும், வக்கீல் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிற எந்த தாய் தந்தையாவது தான் புள்ள சித்தராகணும், முனிவராகணும், ரிஷியாகணும், மகானாகணும்னு எந்த தெய்வத்துக்கிட்டையாவது ஏன் கேட்கறது இல்லை? டைம் டிராவல் பண்ணா பாஸ்ட்டுக்கு போனோம்னா அங்க இருக்கிறத சேஞ்ச் பண்ணிட்டா இப்ப ப்ரெசன்ட்ல இருக்கிறது மாறிடும், பிரச்சனை ஆயிரும்னு சொல்றாங்க. அதே ஃபியூச்சருக்கு டிராவல் பண்ணோம் அப்படின்னா ஃபியூச்சரை நாம சேஞ்ச் பண்ணிட்டோம்னா ப்ரெசன்ட்ல இருக்கிறது பிரச்சனை ஆயிரும்னு சொல்றாங்க. சரி, பாஸ்ட்டுக்கும் போக வேண்டாம், ஃபியூச்சருக்கும் போக வேண்டாம், இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது நிஜம் இல்லையா? இப்ப வாழ்ற வாழ்க்கைய ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நம்ம நிகழ்வுகளின் நிஜத்துல வாழும்போது ஃபியூச்சரை நாம மாத்திக்க முடியும் இல்லையா? நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நிஜத்துல இந்த நிகழ்காலத்துல இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல வாழும்போது நம்ம வாழ்க்கைய நாம மாத்திக்கலாம்ல. இதை பத்தி நாம ஏன் யோசிக்கிறது இல்லை? நாமெல்லாம் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அப்புறம் முதல்ல போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிப்போம். அந்த தொழிலை ஆரம்பிச்சு அதை மக்களுக்கு வெளியே ப தெரியப்படுத்துறதுக்கு எவ்வளவோ பணத்தை கொடுத்து விளம்பரம் செஞ்சு நாம பொருளை விற்போம். ஆனா ஒரு ரெண்டு பொருள் மட்டுமே எந்த விளம்பரமும் பண்றது இல்லைங்க உலகம் முழுக்க. ஆனா அந்த ரெண்டு பொருள் மட்டும் பார்த்தீங்கன்னா லட்சம் இல்லை பல கோடிகளுக்கு விற்கிது. அது ஏன் அப்படின்னு தெரியல. ஆனா அந்த பொருளை வாங்கி நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்க உடம்புக்கும் கேடு, குடும்பத்துக்கும் கேடுன்னு அதுலேயும் போட்டிருப்பாங்க. இதை பயன்படுத்தினீங்கன்னா உங்க உடல் பாதிக்கும், உயிரை இழக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும்னு சொல்லி அதுல போட்டிருப்பாங்க. ஆனாலும் அந்த பொருளை வாங்கி நாம பயன்படுத்துவோம், சந்தோஷமா இருப்போம். ஆனா அந்த பொருளை விளம்பரம் இல்லாமலே விற்பாங்க. அது எந்த பொருள்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க அதை பயன்படுத்தினா நல்லதா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றவங்க பார்த்தாவது இது ஏன் பயன்படுத்தலாமா கூடாதா, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்க போடுற பதிவுலையாவது அவங்க தெரிஞ்சுக்கட்டும். இது வரைக்கும் நாம இது மாதிரி பதிவுகள் நாம போட்டதில்லை. உடலியல், வாழ்வியல், யோக வாழ்வியல், ஆன்மீகம், சுவாசம், உணவு எப்படி மருந்தா எடுத்துக்கிறது இப்படிங்கிற பதிவை தான் நாம இது வரைக்கும் போட்டுட்டு இருந்தோம். இப்போ முதல் முறையா இப்படி ஒரு பதிவை மக்களுக்கு நம்ம அனுபவத்துல இருந்தது கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு பதிவை இப்போ கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பதிவு இன்னும் நிறையா போடணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்க உங்க பதிவுகளை கமெண்ட்ல போ விருப்பம் இருந்தால் கமெண்ட்ல தெரிவிங்க, லைக் பண்ணுங்க. அந்த ஊக்கத்தை கொடுத்தீங்கன்னா இது மாதிரி நிறைய தகவல்களை உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நன்றி.